நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பொதுவாகவே இப்போது வந்து நம்ம நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம், கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம், அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும். ஆனால் அதுக்கு இடையில் ஒரு ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது, சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க, அது வேணாம். இதில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அந்த நல்லதை நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம். இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள், நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், அவங்க கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்கும். இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி பரவாயில்ல, இப்போ நாம் ஏதாவது ரெண்டும் இது தள்ளி நின்று பார்க்கும்போது எப்படி இருக்குது, நம்ம கிட்ட போய் நம்ம இன்னும் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம்னாக்கா பரிகாரங்கள் கிடைக்கும். அந்த பரிகாரங்கள் கிடைச்சா ஓரளவுக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்படி என்ன யோகம் ஏற்படுது இந்த டிசம்பர் மாதத்துலனாக்கா, மங்கள மகாலட்சுமி தனயோகம் இதுதான் ஏற்படுது. மங்கள மகாலட்சுமி, மங்களம்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும், செவ்வாய் மங்கள்யான்னு சொன்னோம் இல்லையா? மங்கள மகாலட்சுமினா சுக்கிரன். அப்போ செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பணம் யார் தரணும்? குரு தரணும். அப்போ குரு பகவான் உச்சம் அடைகிறார் டிசம்பர் மாதம் முழுவதுமேவும் குரு பகவான் உச்சம் அடைகிறார். பொதுவாகவே குரு இருந்தால் தான், குரு பார்த்தாதான், குரு சொன்னாதான் எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து பிஎம் சிஎம்மாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான், குரு பார்க்காம குரு சொல்லாமல் எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது, நடக்க முடியாது. அப்போ ஏதேனும் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அந்த குரு வழி காமிச்சா மட்டும்தான் நல்லது நடக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் முழுவதுமே குரு உச்சமடைகிறார். இப்போ குரு உச்சமடைந்து, அதே போல் இந்த குரு சனி தொடர்பு திரிகோணத்தில், பொதுவாக இது நாள் வரலும் சனி தனிச்சு இருந்தார், கேந்திரத்தில் குரு இருந்தார், பிரயோஜனமே இல்லை, வீண் கலகம்தான் ஏற்பட்டது, வீண் பிரச்சனை தான் ஏற்பட்டது. நிறைய குடும்பங்களில் நிறைய தொழிலில் கலகம் கலகம் கலகம்.
சனி கேந்திரத்தில் குருவுக்கு நாலு பத்தா உட்காந்துருந்தாங்க, எந்த நன்மையும் நடைபெறவில்லை. எல்லா இடத்துலையும் கலகம், வீண்பழி, அவமானங்கள். இதை சரி பண்ணிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே அடுத்து இன்னொரு பழி ஏற்பட்டு போயிடும். அப்புறம் அதை மா மறைக்கிறதுக்கு இல்லை அதை சரி பண்ணுறதுக்கு இதை முயற்சி எடுக்கிறதுக்குள்ளே இன்னொரு பழி வந்துடும். இதெல்லாம் கடந்த காலங்கள்லாம் நவம்பர் மாதம் வரையிலையுமே கூட சரியில்லாமல் இருந்தது. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, பணம் யோகம், பணம் வரும் யோகம். யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது? பொதுவாக இந்த சனியும் குருவும் சேர்ந்தால், இப்போ அஞ்சு அஞ்சாவது அஞ்சாவது இடத்துல திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருக்குமே ஆனால், இங்கே மூணு கோணங்களும் வலுத்திருக்கு சார். இங்கே பாருங்க, கடகத்தில் குரு உச்சம், விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாரு. கூட பஞ்சமாதிபதி செவ்வாய்க்கு யார்? அஞ்சு ஒன்பது கூடியவர் சூரியன் சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரன் சேர்ந்துக்கிறாங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்ற, ஒரு நிர்வாக திறமை பெற்ற ஒரு யோகம். அதிகாரம், திறமை, அதோட கூட ஆளுமை திறன், அதோட இதெல்லாம் நடத்துறதுக்கு தேவையான வருமானம், பணங்காசு, இது மூணும் ஒரே இடத்துல இருக்கு. செவ்வாய், சூரியன், சுக்கிரன், இதோட கூட சனியும் பார்த்துக்கிறார். அப்போ இந்த ஐந்து கிரக அமைப்பு, சனி, குரு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன்ற அந்த அஞ்சு கிரக அமைப்பு ஒரு நல்ல பணயோகத்தை, தன வரவை தரப்போகிறது. இது உங்களுக்கு எப்படி இருக்கும்? யாருக்கு பணம் வரப்போகுது? யாருக்கு மகாலட்சுமி யோகம் இருக்கு? பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இதனால் வரலும் குரு உங்கள் ராசியிலேயே இருந்தார். ஆனாலும் அதனால் ஒரு பிரயோஜனம் இருந்துதான் கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய கிளைண்ட்ஸ் நிறைய அன்பர்கள் மிதுன ராசியில் இருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரம், புனர்பூசம். இந்த திருவாதிரை புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அன்பர்கள் நம்ம இடத்துல பக்தர்களாக நம்முடைய கிளைண்ட்ஸாக இருக்கிறார்கள். நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுது. நிறைய அவங்கள நம்ம காப்பாற்றி விட்டு இருக்கிறோம். சில உயிர் போகிற பிரச்சனைகளில் இருந்து கூட உயிர் போகிற பிரச்சனைகளில் இருந்து கூட நம்ம அவங்கள காப்பாற்றி இருக்கிறோம்.
அப்போது மிதுன ராசி என்பர்களே, பெரிய பெரிய சட்ட சிக்கல்கள்லாம், தேவையில்லாத கலகங்கள். கலகங்கள்னா உண்மைக்கு புறம்பான்மை. நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு அது சரிப்பட்டே வராது. உங்களுடைய லைஃபுக்கும் உங்களுடைய கௌரவத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு செயல்பாடுகள், வீண் பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்களில், தொழில் செய்கிற இடத்துல, வெளியில் பழகக்கூடிய இடங்களில், இங்கே எல்லாம் கூட ஒரு அவப்பெயர்களோ, தேவையில்லாத ஒரு அவப்பெயர்களோ இதெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்க போனால் மிதுன ராசி என்பர்களே, இது நாள் வரையில் குரு உங்களுக்கு அங்கே இருந்தார், மிதுனத்தில் குரு இருக்காருன்னு தான் பேர். ஆனால் உண்மையிலேயே குரு மிதுனத்துக்கு நல்லது செஞ்சாரானா கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் பாருங்கள், எல்லாரும் மிதுனம் சூப்பராக இருக்குது, டாப்பாக இருக்குது, ஆஹா இருக்குது, ஓஹோ இருக்குது. ஒவ்வொரு மிதுன ராசி என்பருக்கும் நம்மளால் சொல்ல முடியும். ஒரு பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி அம்மா அவங்க, அந்த கணவருக்கு பிறகு பெரிய நிர்வாகம், அது ஒரு பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸு. அப்போ அவங்க தலைமை பொறுப்பு எடுத்து செய்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரர் போய் இந்த அம்மா ஏற்றுனதுக்கப்புறம் நிறைய சவால்கள். ஏன்னா இந்த அம்மாவை எல்லாரும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கூட இருந்த அந்த ஜிஎம்லேருந்து எல்லாருமே அவங்கவுங்க இந்த அம்மாவுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு. அப்புறம் அந்த அம்மா வாராகியின் துணை கொண்டு, அம்பாளுடைய துணை கொண்டு ஸ்ட்ரிக்டாக சில முடிவுகளை எடுத்து, ஏன்னா கம்பெனியை காப்பாற்றி ஆகணும். அதை போல் மிதுன ராசி என்பர்களே, அந்த தொழிலை காப்பாற்றுவதற்கு தொழிலை காப்பாற்றுவதற்கு குரு இருந்தவர்களும் உங்களுக்கு அந்த இடத்துல அவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு மிதுன ராசிக்கு ஒன்றும் சிறப்பை செய்யலை என்பதுதான் நான் கண்ட நிதர்சனமான உண்மை. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆமாம் சாமி கரெக்டு, இல்லை சாமி தப்புன்னா நீங்கள் தப்புன்னு போடுங்க, தப்பு கிடையாது. அப்போ நிச்சயமாக மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த மறைமுகமான ஒரு சில விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் அந்த தொழிலையோ வருமானத்தையோ வேலையையோ காப்பாற்றுவதற்காக நீங்கள் போராட போராட்டத்தினுடைய ரகசியங்கள், மறைமுகமான சில ரகசியங்கள்லாம் கூட என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அத்த அந்த அளவுக்கு நம்ம கம்பெனி நேரடியாக விசிட் பண்ணியிருக்கிறோம். நிறைய அந்த இடதோஷங்களை சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். நிறைய அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது.
நிறைய நம்ம அதை ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்குறோம் உலகம் முழுவதும். இங்கிருந்து நம்மளை வெளிநாடுகள்லாம் கூட கூட்டு பூஜைக்காக கூட்டு போயிருக்காங்க. அப்போது மிதுன ராசி என்பர்களே, அதை போல் உங்கள் செய்கின்ற தொழில், வேலை செய்கிற இடம், வருமானம், இந்த இடங்களிலெல்லாம் உங்களுக்கு குரு இருந்த வரையிலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் சப்போர்ட் கிடைக்கலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த குரு இப்போ தள்ளி வந்திருக்கிறார், ஒரு அதிச்சாரம் பெற்று வந்திருக்கிறார். யாருக்காக? நம்ம மிதுன ராசிக்காக. இவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்டா போகிறதுக்குள்ள, நம்ம மே மாதம் வெளியில் போகிறோமா, அதுக்குள்ளே இந்த மிதுன ராசிக்காரனுக்கு நம்ம வீடு கொடுத்துருக்கான், யதார்த்தமாக நம்ம அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி மிதுன ராசி அன்பர்களே ஒரு நன்மை செய்வதற்கான காலம். அப்போது உங்களுடைய கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், தொழில் முன்னேற்றமாக இருக்கலாம், இல்லைன்னா வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராப்ளம், அல்லது பிளாக் மேஜிக்ஸு, சம்திங் ராங்காக இருக்கிறது, சி அது ரிசல்ட்டே தெரியாமல் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சில பிரச்சனைகள், உங்கள் நாலேஜுக்கு எட்டாமல் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் தீர்ந்து நல்ல முறையில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு தான் இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன், சனி, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதிகள், ஐந்து கிரக சேர்க்கை. இந்த அஞ்சு கிரகங்களும் மிதுன ராசிக்கு ஒரு நன்மையை செய்ய போகின்றது. அந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் இன்னும் கூட டீட்டெயிலாக பார்க்க முடியும். அப்போது இந்த ஐந்து கிரக சேர்க்கை மிதுன ராசி என்பர்களே உங்களுக்கு நல்லது நடக்கும். தொண்ணூறு சதவிகிதம் எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் நீங்கள் அதை தெரிஞ்சு பரிகாரங்கள்லாம் ஒழுங்காக செய்வீர்களே ஆனால், பரிகாரங்கள் எல்லாம் ஒழுங்காக செய்வீர்களே ஆனால் உங்கள் கஷ்டம் உடனடியாக தீரும். இமீடியட்டாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நல்லதே நடக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். நன்றி, நமச்சிவாய். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஸோ உங்களுடைய உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் நிச்சயமாக அதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா. அவங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம், காரணம் இல்லாமல் கஷ்டம் வராது. ஸோ அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அப்போது ஜாதகம் இல்லாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம், குலதெய்வம் தெரியாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் நமக்கு எல்லாத்துக்கும் பதில் இல்லாத விஷயங்களை கூட நம்ம இடத்துல பதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஆகையினால் பிரசன்னம், ஜோதிடம், தேவ பிரசன்னம், ஆலய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பரிகாரங்கள், பரிகார ஹோமங்கள், எல்லாத்துக்கும் செய்வனிலிருந்து எல்லாத்துக்குமான பரிகாரங்கள், அதே போல் கைராசியான முறையில் கும்பாபிஷேகம், திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், முதல்ல முகூர்த்த நாள் குறிக்கிறத சொல்லுங்கள். அதுவே நிறைய அன்பர்கள் தப்பு பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான அத்தனை விசேஷங்களும் மிக சிறப்பான முறையில் செய்து தரப்படும், கைராசியான முறையில் செய்து தரப்படும். நிச்சயமாக அன்பு பக்தர்கள் அழைப்பு கொடுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.